எத்திக்ஸ், கோட்பாடு, நம்பிக்கை, நாணயம் இப்படி எந்தவித புண்ணாக்கும் செவியையும் மனசையும் சாய்க்காத ஒரே துறை cinema தான் போல இருக்கு. ஏரியா எங்கும் பல்வாள் தேவன்களும் அவங்களோட அப்பன்களுமா நடமாடினா யார்தான் நிம்மதியா இருக்க முடியும்னு பெரும் புலம்பலில் சிக்கி தவிக்கிறாரு கன்னட பட தயாரிப்பாளரான பத்மநாபன். காரணம் கார்த்திக் சுப்புராஜ். இறைவி படத்தோட மாபெரும் தோல்விக்கு பிறகு 40 கோடி செலவுல மட்டும்தான் படம் எடுப்பேன்னு பிடிவாதமா இருக்காரு கார்த்திக் சுப்புராஜ். தனுஷுக்கு கதை சொல்லி வந்தாரு. அதுல என்ன மாறுதலோ, பிரபுதேவா ஹீரோவா நடிக்கிற ஒரு புது படத்தை டைரக்ட் பண்ண கிளம்பியிருக்காரு. அந்த படத்தால தான் பத்மநாபனுக்கு சிக்கல். சில தினங்களுக்கு முன்னாடி பெங்களூர்ல பிரம்மாண்டமான விழாவோடு தன்னோட ரெண்டாவது படத்தோட ஷூட்டிங்கை ஆரம்பிக்க இருந்தாரு அவரு. கேமராவை ஆன் பண்ணிட்டு ஹீரோயினுக்காக காத்திருந்தா அவங்க சென்னை வந்துட்டாங்களாம். அந்த ஹீரோயினோட பெயர் சம்யுக்த ஹெக்டே. நடுவுல இந்த அழகி ஹீரோயினை சந்தித்த கார்த்திக் சுப்புராஜ், வாமா பிரபுதேவாவுக்கு ஜோடியா நடிச்சா இந்தியா முழுக்க ஃபேமஸ் ஆகிடலாம், ரெண்டே படத்துல கோடிகள் கொட்டும்னு சொல்லி சென்னைக்கு வர வச்சுட்டாராம். யார்கிட்டயும் சொல்லாம கொள்ளாம சென்னைக்கு ஓடி வந்துட்டாங்க சம்யுக்தா. இந்த சம்யுக்தாவை வச்சு பெரும் பொருட்செலவுல போட்டோ ஷூட், கட் அவுட், விளம்பரம், டிவி விளம்பரம்னு அமர்க்கலப்படுத்திய தயாரிப்பாளருக்கு இவங்க சொல்லாம கொள்ளாம ஓடி போன தகவலே முதல் நாள் ஷூட்டிங் அப்போதான் தெரியுமா. சென்னையில இருக்கிற நடிகர் சங்கத்திலையும் கன்னட தயாரிப்பாளர் சங்கத்திலையும் புகார் கொடுத்திருக்காங்க பத்மநாபன். சம்யுக்தாவுக்கு போன் அடிச்சாலும் கார்த்திக் சுப்ராஜனுக்கு போன் அடிச்சாலும் ரெண்டு பேருமே எடுக்கிறதே இல்லையாம். இந்த அநீதியை கண்டு மனம் புழுங்கி போன பத்மநாபனுக்கு ஆறுதல் சொல்ல வர cinema பிரபலங்கள், என்னங்க உங்க ஹீரோயின் டைரக்டர் ஒருத்தர் கடத்திட்டு போயிட்டாராமேன்னு கேட்க, ஒருவேளை கார்த்திக் சுப்புராஜ் தான் கடத்திருக்காரோங்கிற அளவுக்கு கன்ஃபியூஷன் ஆகி கிடக்காரு அவரு. ரூட் மாறி பாயிறது தான் இப்போதைய ஸ்டைல் போல இருக்கு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.